Tamil சினிமாவில் பொற்காலம் என்றால் 80 மற்றும் 90களை கூறலாம். அந்த காலத்தில் சிறந்த நடிகர்கள், இயக்குனர்கள், படங்கள் என யாராலும் மறக்க முடியாத படங்கள் அமைந்தது. அதே போல தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த சிறந்த நடிகர்களில் ஒருவர் முரளி. இவரது பெயர் சொன்னாலே முதலில் ஞாபகம் வருவது இதயம் படம்தான். கன்னட திரையுலகின் பிரபல தயாரிப்பாளரான சித்தலிங்கையாவின் மகனாவார். பிரேம பார்வை என்ற கன்னட படத்தில் அறிமுகமானவர் தமிழில் மணிரத்னத்தின் பூவிலங்கு படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு முரளிக்கு தமிழ் சினிமாவில் மிகவும் சிறந்த படங்கள் அமைந்தது. காலமெல்லாம் காதல் வாழ்க, பொற்காலம், வெற்றி கொடிகட்டு, இதயம், ஆனந்தம், சமுத்திரம், கனவே கலையாதே, சுந்தரா டிராவல்ஸ் என அவர் நடிப்பில் வந்த சிறந்த படங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நடிகர் முரளியையும் அவரது மனைவி ஷோபாவையும் ரியல் லைஃப் குஷி ஜோடி என்பார்களாம். முரளி தனது நண்பன் கந்தாவின் காதலுக்கு உதவிய போதுதான் முதல் முதலாக தனது மனைவி ஷோபாவை சந்தித்தாராம். காதல் ஜோடி இருவரும் சந்திக்கும் நேரத்தில் இவர்கள் காத்திருக்கும் போது பேச ஆரம்பித்து நட்பாக மாறி அப்படியே காதலாக மாறியுள்ளது. குஷி படத்திலும் அப்படி ஒரு காட்சி இருப்பதால் முரளியின் காதல் கதை குஷி படத்துடன் இணைத்து கூறப்படுகிறது.